மாலை வணக்கம். சூப்பராக மீன் மேக்கரை வச்சு ஒரு வறுவல் செய்யலாம். செம்ம சூப்பராக இருக்கும். சாதம், ரசம், மீன் மேக்கர் வறுவல், சாம்பார். இப்போ நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இது வச்சு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பராக மீன் மேக்கரை வச்சு ஒரு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி கொதிக்குது பாருங்கள். தண்ணி ஒரு ஒரு நாலு டம்ளர் தண்ணி, ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் மீன் மேக்கர். ஏன்னா மீன் மேக்கர் வெயிட்டு கிடையாது, அதனால் நிறைய வரும். இது நல்ல ஒரு ஆவி வேகணும். நல்லா சுடு தண்ணியில் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அப்படியே எடுத்தோம்னா கூட போதும். அந்த தண்ணி பட்ட உடனே பாருங்கள் எல்லாம் பெருசாகுது. நான் அதுக்காகவே குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தேன். ரோ இதுலேயே பெருசு இருக்குது, அது பிடிக்கல எனக்கு. இது குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எவ்வளோ சீக்கிரம் பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இன்னும் பெருசாகும். நல்லா கொதிக்கிற தண்ணி, அந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சே நிமிஷம் அப்படி போட்டு அவ்வளோதான் போதும். ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு கூட அப்படியே ஒரு பத்து நிமிஷம் போட்டு விட்டிங்கன்னா அப்படியே வந்துடும் பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்கள். குட்டி குட்டியாக இருந்தது. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இதை வடிகட்டணும். அதுக்குள்ளே இதுக்கு என்னென்ன தேவைன்னு ரெடி பண்ணிக்கலாம். நிறைய கால்சியம் சத்து இருக்குது. நம்ம லேடிஸுங்கெல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸுங்கெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ சத்து இதில். கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இதை நல்லா சாப்பிட்லாம். இது வந்து லேடிஸ்க்கு அவ்வளோ நல்லதுங்களா. நிறைய சத்து இருக்குது இதில். அது அப்படியே ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறின உடனே எடுத்து வடிகட்டிட்டு அதில் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கணும். அதை தண்ணியே இல்லாத நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒன்று அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்தாச்சு. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணிங்க. பெரிய தக்காளி ஒரு மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிச்சு. நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் மீன் மேக்கரு, இதை போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா, நீங்கள் இந்த கரம் மசாலா இல்லைன்னா சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா ரெண்டு வறுத்து நல்லா பொடி பண்ணி நெய்ஸாக அரைச்சி போட்டுடணும். நான் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன் தூள், அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட்டு தூள் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. அதிங்க ஒரு கால் டம்ளர் தண்ணி அப்படியே தெளிச்சு விடுங்க, அவ்வளோதான். அந்த மசாலாலாம் இறங்கிறதுக்கு அவ்வளோதான். இதையே ரெண்டாக கட் பண்ணியும் போடலாம். நீங்கள் இதை அப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கூட போடலாம். அப்படி நல்லா அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம கால் டம்ளர் ஊற்றணும் இல்லைங்களா, அது அப்படியே மசாலாலாம் ஊறுறதுக்காக. காரம் தேவைக்கேற்ற போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டேன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு. இதை செய்யறதுக்கு சுடு தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிச்ச உடனே இந்த மீன் மேக்கர் அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்த உடனே அதை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு பச்சை தண்ணி ஊற்றி புழிஞ்சிட்டு அதை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். தக்காளி கட் பண்ணி போட்டு எல்லாம் வதங்கி வதக்குனா இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, இப்போ மிளகா காஞ்ச மிளகா ஒரு நாலு எல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி கொட்டி நல்லா கிளறி உப்புத்தூள் போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி தெளித்து மஞ்சத்தூள் போட்டு இப்படி அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கிளறி கொத்தமல்லி தழை போட்டு வச்சுட்டா மீன் மேக்கர் வறுவல் ரெடி. சூப்பராக ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வறுவல் பாருங்கள், செம்ம சூப்பராக வாசனையாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் தண்ணி கொஞ்சமாக தெளிக்கணும், ஒரு கால் டம்ளர் தெளிச்சிங்கன்னா போதும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க.
எல்லா சா எல்லா குழம்பு சாப்பாட்டுக்கும் இது மேட்ச் ஆகும். கறி சாப்பிடாத நாள், விரத நாள்லெல்லாம் இந்த மாதிரி நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணக்குள்ள இந்த மீன் மேக்கர் இப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பராக மீன் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம கறி சாப்பிட்ணுன்னு நினைக்கிற அன்றைக்கி கறி சாப்பிடாத விரத நாள்லலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். சூடாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்தோ.